உலகம் முழுவதும் பரவி வாழ்கிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்திய திரைப்படத்துறையின் 71வது தேசிய விருதுகள் 2023க்கான பட்டியலை இந்திய ஒலிபரப்புத்துறை நேற்று வெளியிட்டது. அதில் சிறந்த தமிழ் படத்துக்கான விருதை பார்க்கிங் திரைப்படம் பெற்றிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பார்க்கிங் திரைப்படம் சிறந்த துணை நடிகருக்கான விருதை மதிப்புக்குரிய அண்ணன் MS Bhaskar அவர்களும், சிறந்த திரைக்கதைக்கான விருதை படத்தின் இயக்குனர் மதிப்புக்குரிய ராம்குமார் பாலகிருஷ்ணன் அவர்களும் பெற்றிருக்கிறார்கள். அதே போல வாத்தி திரைப்படத்துக்கு இசையமைத்ததற்காக சிறந்த இசையமைப்பாளருக்கான விருதை தம்பி GV Prakash அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். மற்ற மற்ற மொழி திரைப்படங்கள் எல்லாம் சிறந்த திரைப்படங்களுக்கான விருதுகளை பெற்றிருக்கிறது. பார்க்கிங் திரைப்படத்தினுடைய இயக்குனர் மதிப்புக்குரிய ராம்குமார் பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும், பார்க்கிங் திரைப்படத்தில் மிகச் சிறப்பாக நடித்ததற்காக துணை நடிகருக்கான தேசிய விருதை பெற்றிருக்கிற அண்ணன் MS Bhaskar அவர்களுக்கும் cholan sol veechu வலையொலியின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தேசிய விருதுகள் அறிவித்திருக்கக்கூடிய இந்த சூழலில் ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி ஒரு திரைப்படத்துக்கு வழங்கப்பட்டிருக்கிற விருதுகளுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதாவது the kerala story அப்படின்னு ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் வெளியான காலகட்டத்திலேயே கடுமையான எதிர்ப்புகள் உருவானுச்சு இந்த திரைப்படத்துக்கு. இந்த திரைப்படத்தின் இயக்குனருக்கு சிறந்த இயக்குனருக்கான விருதும், இந்த திரைப்படத்தினுடைய ஒளிப்பதிவாளருக்கு சிறந்த ஒளிப்பதிவாளருக்கான விருதும் வழங்கப்பட்டிருக்கிறது. இதை கேரள மாநிலத்தினுடைய முதலமைச்சர் மதிப்புக்குரிய தோழர் பினராயி விஜயன் அவர்கள் ஏற்க மறுத்திருக்கிறார். மிக கடுமையான கண்டனங்களை தனது எக்ஸ் தளத்தில் பதிவு செய்திருக்கிறார். கேரளாவினுடைய கொள்கைக்கு எதிராக, கேரள மக்களினுடைய எண்ணங்களுக்கு எதிராக, கேரளாவை இழிவு செய்கிற விதமாக தயாரிக்கப்பட்ட ஒரு திரைப்படத்தை ஒன்றிய அரசு அங்கீகரிப்பதன் மூலமாக அவர்களுடைய சங்க பரிவர் சிந்தனைகளை அவர்கள் நிறுவி இருக்கிறார்கள். இது கேரளாவை ஒரு பெரும் ஒரு அவமானத்துக்கு உட்படுத்தி இருக்கிறது. ஆகவே இந்த திரைப்படத்துக்கு விருது கொடுத்ததை நாங்கள் ஏற்க மாட்டோம். கேரளாவில் இருக்கிற ஜனநாயகத்தை நேசிப்பவர்கள், மனித மாண்புகளை நேசிப்பவர்கள் ஒருங்கிணைந்து இந்த திரைப்படத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற விருதுக்கு எதிராக களம் காண வேண்டும் என்று அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் மதிப்புக்குரிய பினராயி விஜயன் அவர்கள் காட்டமாக தனது கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். அதே போல congress கட்சியினுடைய ஒரு MP KC Venugopal அவர்கள் தனது கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். கேரள மாநிலம் என்பது இந்தியாவிலேயே ஒரு அழகான மாநிலம், அதிகம் படித்தவர்கள் வாழுகிற ஒரு மாநிலம். அந்த மாநிலத்தை குற்றம் சுமத்துகிற வகையில், அந்த மாநிலத்தில் இருப்பவர்களை இழிவு செய்கிற வகையில் ஒரு திரைப்படத்தை தயாரித்துவிட்டு அந்த மாநில மக்களினுடைய வெறுப்பை சம்பாதித்த ஒரு திரைப்படத்துக்கு நீங்கள் தேசிய விருது கொடுத்து அங்கீகரிக்கிறீர்கள் என்று சொன்னால் அது கேரள மக்களை அவமானப்படுத்துகிற ஒரு செயல். இதை நாங்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டோம் என்று congress MP மதிப்புக்குரிய KC Venugopal அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். அதே போல கேரள மாநிலத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் VD Satheesan அவர்கள் சொந்த நாட்டிலிருந்து கேரளா பெற்றிருக்கக்கூடிய அவமானகரமான விருது இந்த விருது என்று விமர்சித்திருக்கிறார். கேரள மக்கள் சகோதரத்துவம் கொண்டவர்கள். கேரள மக்களை இழிவு செய்கிற வகையில் ஒரு திரைப்படத்தை எடுத்து அந்த திரைப்படத்தை கேரள மக்களின் கடும் எதிர்ப்புக்கு பிறகும் அந்த திரைப்படத்துக்கு நீங்கள் விருது வழங்குகிறீர்கள் என்று சொன்னால் அது ஏற்புடையதல்ல, அது குப்பையில் கிடக்க வேண்டிய ஒரு படம், அது படமே அல்ல என்று எதிர்க்கட்சி தலைவர் மிக கடுமையாக விமர்சித்திருக்கிறார். இப்படி ஆளுங்கட்சி தரப்பிலும் எதிர்க்கட்சி தரப்பிலும் மிக கடுமையாக விமர்சனம் செய்யப்பட்ட ஒரு திரைப்படத்துக்கு தேசிய விருது வழங்கியிருக்கிறார்கள் என்று சொன்னால் ஏன் என்கிற கேள்வி எல்லோருக்கும் ஏற்படுகிறது. the kerala story இந்த திரைப்படம் கேரளாவில் இருக்கக்கூடிய படித்த பெண்களை மயக்கி ஒரு மாயைக்குள் அவர்களை தள்ளி அவர்களை இஸ்லாமியர்களாக மதம் மாற்றி அதன் பிறகு ISIS போன்ற தீவிரவாத அமைப்புகளுக்கு அவர்களை அனுப்பி வைத்து சித்திரவதை செய்கிறார்கள், அவர்களை தீவிரவாதிகளாக்கி படுகொலை செய்கிறார்கள் என்பது போன்ற குற்றச்சாட்டுகளை அந்த திரைப்படம் நேரடியாக முன்வைத்தது. கிட்டத்தட்ட 32,000 கேரளத்து பெண்கள் மதமாற்றப்பட்டு இஸ்லாமியர்களாக மாற்றப்பட்டு ISIS போன்ற தீவிரவாத அமைப்புகளுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் என்கிற ஒரு செய்தியை அந்த திரைப்படம் முன்வைக்கிறது. லவ் ஜிகாத் கேரளாவில் தான் அதிகமாக நடக்குது அப்படின்னு அந்த திரைப்படம் சொல்லுது. அப்படி அந்த திரைப்படம் வந்து லவ் ஜிகாத் கேரளத்தில் தான் அதிகமாக நடக்கிறது என்று சொன்ன போது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மிக கடுமையாக எதிர்த்தது. congress கட்சி அந்த கருத்துக்கு எதிராக கடுமையாக போராடியது. அந்த திரைப்படத்தை கேரளாவில் நாங்கள் வெளியிட விட மாட்டோம் என்று கேரள அரசு அந்த திரைப்படத்துக்கு தடை விதித்தது. இதுல ரொம்ப ஒரு முக்கியமான நுட்பமான விஷயம் நீங்க கவனிக்கணும். ISIS என்கிற இயக்கம் இஸ்லாமிய விரோத இயக்கம். ISIS என்கிற அந்த இயக்கம் இஸ்லாமியர்களுக்கு எதிராக, இஸ்லாமியர்களை ஒடுக்க வேண்டும் என்பதற்காக இஸ்ரேலும் அமெரிக்காவும் இணைந்து உருவாக்கிய இயக்கம். ஆனால் அந்த இயக்கத்தை என்ன மாதிரியான இயக்கமா சித்தரிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அது ஒரு இஸ்லாமிய இயக்கம் என்பது போல அதை சித்தரிக்கிறார்கள். இந்த சூழல்ல தான் அங்க இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள் பெரிய அளவுல பணம் கொடுத்து அந்த கேரளாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு அரசியல் செய்ய வேண்டும், அங்க இருக்கக்கூடிய இந்துக்களை மனமாற்றி திசை திருப்ப வேண்டும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முயற்சியா the Kerala story என்கிற திரைப்படத்தை அவர்கள் எடுத்தார்கள். ஆனால் அது கடும் கண்டனத்துக்கும் கடும் எதிர்ப்புக்கும் உள்ளானது. எதிர்க்கட்சி தலைவர் சதீசன் அவர்கள் சொல்லுகிறார்கள், பாரதிய ஜனதா கட்சி இந்த the Kerala story திரைப்படத்தை விருது கொடுத்து கௌரவித்ததன் மூலமாக கேரளாவில் இனி ஒருபோதும் தலை தூக்க முடியாது, கேரளாவை அவமானப்படுத்தியதற்கான தண்டனையை அரசியல் ரீதியாக மலையாளிகள் கொடுப்பார்கள் என்று பகிரங்கமாக எதிர்க்கட்சி தலைவர் அறிவித்திருக்கிறார். இந்த திரைப்படம் தமிழ்நாட்டுக்கு வந்தது, the Kerala story என்கிற திரைப்படம். நல்லா கவனிச்சுங்க, இந்த திரைப்படம் இஸ்லாமியர்களுக்கு எதிரான திரைப்படம். பார்க்கிற ஒவ்வொரு பெண் பிள்ளையவும் மனம் மாற்றி இஸ்லாமியர்களாக அவர்களை மதம் மாற்றி ISIS போன்ற தீவிரவாத அமைப்புகளுக்கு அனுப்புகிறார்கள் என்கிற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை, பொய்யான குற்றச்சாட்டை முன்வைத்து அதை உண்மை என்பது போன்று சித்தரிக்கிற ஒரு திரைப்படம் the Kerala story. ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் அதிர்ச்சி அடைந்த ஒரு திரைப்படம். ஒட்டுமொத்த இஸ்லாம் மதத்தையே மார்க்கத்தையே குற்றம் சுமத்திய ஒரு திரைப்படம் the Kerala story. Kerala அரசு இந்த திரைப்படத்தை கேரளாவில் தடை செய்தது. என் அன்பான தமிழ் உறவுகளை, தமிழ்நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திமுக அரசு என்ன சொன்னிச்சு தெரியுமா? நாங்கள் போலீஸ் பாதுகாப்போடு தி கேரளா ஸ்டோரியை நாங்கள் திரையரங்குகளில் திரையிடுவோம் என்று சொன்னது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய இயக்கங்களை சேர்ந்தவர்கள், இன்றைக்கு திமுகவின் கூட்டணியிலே உட்கார்ந்து சுகம் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய இயக்கங்கள், உங்களை எல்லாரையும் பார்த்து நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த திரைப்படம் இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்கிறது என்று கேரள அரசு தடை செய்த ஒரு திரைப்படத்தை திமுக அரசு நான் காவல்துறை பாதுகாப்போடு திரையரங்கில் இந்த திரைப்படத்தை நாங்கள் திரையிடுவோம் என்று சொன்னதா இல்லையா? திரையிட்டதா இல்லையா? அதை தடுத்து நிறுத்தியது யார்? naam tamilar katchi. சென்னையில என்னுடைய தலைமையில் இந்த சென்னையில் திரையிடுவதாக இருந்த அந்த திரைப்படத்தை ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்து அந்த திரைப்படத்தை திரையிட விட மாட்டோம் என்று கடுமையான கண்டன ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்து நாங்கள் தடுத்து நிறுத்தினோம். ஸ்கைவாக்ல அந்த திரைப்படத்தை போலீஸை கொண்டாந்து குவிச்சு தமிழ்நாடு அரசு நான் வெளியிட்டே தீர்வேன் என்று முடிவு செய்திருந்தது. அதை நாங்கள் அந்த திரைப்படத்தை திரையிட விடாமல் நாங்கள் தடுத்து நிறுத்தினோம். அதே போல தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களிலும் திரையரங்குகளில் காவல்துறையை கொண்டு வந்து குவித்து அந்த படத்தை திரையிடுவதற்கான ஏற்பாடுகளை மாநில அரசு செஞ்சது. எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் மாநிலம் முழுதும் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினரை அழைத்து எங்கெல்லாம் the kerala story திரைப்படம் திரையிடப்படுகிறதோ அங்கெல்லாம் நூற்றுக்கணக்கில் தம்பிகள் சென்று டிக்கெட் வாங்கிட்டு உள்ள போய் அந்த படம் திரையிடப்படுகிற போது எழுந்தது கலட்டா பண்ணு, படத்தை திரையிட விடாத என்று கட்டளையிட்டு இருந்தார். தமிழ்நாட்டுல, கோயம்புத்தூர்ல, சேலத்துல, மதுரையில எங்கெல்லாம் காவல்துறையினுடைய பாதுகாப்போடு இவர்கள் திரையிடுவேன் என்று சொன்னார்களோ அங்கெல்லாம் திரையரங்குக்குள்ள போய் பெரிய கலட்டா பண்ணி அந்த படத்தை ஓட விடாமல் தடுத்து நிறுத்திய பெருமை நாம் தமிழர் கட்சிக்கு இருக்குது. இந்த ஒரு செயல்பாட்டை நீங்க சிந்திச்சு பாருங்க. திமுக இஸ்லாமியர்களுக்கு எதிரான கட்சியா? naam tamilarkatchi இஸ்லாமியர்களுக்கு எதிரான கட்சியா? இந்த the kerala story திரைப்படத்தை தடுத்து நிறுத்திய எத்தனை தம்பிகள் மேல தமிழ்நாடு அரசு வழக்கு போட்டிருக்கு உங்களுக்கு தெரியுமா? எல்லா மாவட்டங்களிலும் இந்த படம் எங்கெங்கெல்லாம் திரையிடப்பட்டதோ அங்கே எல்லாம் நூற்றுக்கணக்கான தம்பிகள் மேல தமிழ்நாடு அரசு வழக்கு போட்டிருக்கு. அப்போ கேரளாவில் தடை செய்யப்பட்ட ஒரு திரைப்படத்தை நீங்க நல்ல ரெண்டு விஷயத்தை நீங்க நல்லா கூர்ந்து கவனிக்கணும். இஸ்லாமிய பெருமக்கள், இஸ்லாமிய இயக்கம் நடத்துகிறவர்கள், இஸ்லாமியர்களுக்கென்று அரசியல் கட்சி நடத்துகிறவர்கள் எந்த விதமான காழ்ப்புணர்வும் இல்லாம சிந்திச்சு பாருங்க. நரேந்திர modi அவர்கள் குஜராத்தில் இஸ்லாமியர்களை ஈவு இரக்கம் இல்லாமல் தீயிட்டு கொளுத்தி வாளால் வெட்டி கர்ப்பிணி பெண்களை கூட கொலை செய்த காட்சிகளை தத்ரூபமாக படம் பிடித்து பிபிசி ஒரு ஆவணமாக வெளியிட்டது. அந்த ஆவணத்தை இந்திய அரசு தடை விதித்தது. ஏன்னா அவங்க bjp தான் ஆட்சி அதிகாரத்துல இருக்காங்க. அந்த ஆவணத்தை நாங்கள் வெளியிடுவோம் சொல்லி கேரள மாநிலம் பினராயி vijay வந்து அறிவிச்சார். ஆனால் தமிழ்நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருந்த திமுக அரசு என்ன தெரியுமா செஞ்சிச்சு? அந்த ஆவணத்துக்கு தடை விதித்தது. பல்கலைக்கழகத்திலே மாணவர்கள் ஒரு லேப்டாப்ல அந்த ஆவணத்தை பார்த்து கொண்டு இருந்த போது அந்த லேப்டாப்பை காவல்துறை கைப்பற்றி அந்த மாணவர்களை எல்லாம் கைது செய்தது திமுக அரசு.
இஸ்லாமியர்கள் கொன்று குவித்ததை பொதுமக்கள் பார்வைக்கு போய் bjp மேல ஒரு வெறுப்பு வந்துவிடக் கூடாது என்று திமுக அரசு நினைச்சிச்சு. நினைக்கிறேன்னு சொல்ற இஸ்லாமியர் யாராவது இருந்தா வாங்க, என்கிட்ட பேச வாங்க. ஆனால் naam tamilar katchi என்ன செஞ்சிச்சு தெரியுமா? அந்த ஆவணப்படத்தை தமிழ் படுத்தியது. அது ஆங்கிலத்தில் இருந்துச்சு, அதை தமிழ் படுத்தி அந்த ஆவணப்படத்தை ஊர் ஊரா போட்டோம். ஊர் ஊரா தமிழகம் முழுவதும் தமிழ் மக்களுக்கு நாங்கள் போட்டு காட்டினோம். இப்ப நீங்க நல்லா யோசிங்க, யாரு இஸ்லாமிய விரோதிகள்? திமுக இஸ்லாமிய விரோத கட்சியா? naam tamilar katchi இஸ்லாமிய விரோத கட்சியா? சொல்லுங்க பாப்போம். அப்ப இஸ்லாமிய பெருமக்கள் கூர்ந்து கவனிங்க. உங்களுக்கு விரோதமாக இருக்கிற திமுகவுக்கு திரும்ப திரும்ப நீங்க வாக்களிக்கிறீங்க. அவர்கள் என்றைக்குமே உங்களுக்கு ஆதரவாக நின்றதில்லை. குஜராத்தில் இஸ்லாமியர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள் என்கிற காட்சியை, ஆவண படத்தை தமிழ்நாட்டில் வெளியிட தடை விதித்தது திமுக. ஆனால் naam tamilar katchi தடையை மீறி அதை மொழிமாற்றம் செய்து ஊரூரா வந்து போட்டு காட்டுச்சு. இன்னைக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய இணையத்தில் மொழிமாற்றம் செய்யப்பட்ட அந்த ஆவணப்படம் இருக்கு, போய் பாருங்க. அதே மாதிரி இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு திரைப்படம் என்று தி கேரளா ஸ்டோரியை உலகமே காரி துப்புன போது திமுக அரசு அதை நாங்க காவல்துறையை வச்சு நாங்க வெளியிடுவோம்னு சொன்னிச்சு. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இன்றைக்கு கேரளாவுல தி கேரளா ஸ்டோரிக்கு தேசிய விருது கொடுத்திருப்பது நேரடியான சங்க பரிவார் இயக்கங்களினுடைய கருத்தை மத்திய அரசு மேலே இருந்து கொண்டு நிறைவேற்றி கொண்டிருக்கிறது. இது மனிதத்துவத்துக்கு எதிரான கருத்து. கேரள மக்கள் யாரும் அப்படி கிடையாது. மதம் என்பது அவரவர் விருப்பம் சார்ந்தது. மதம் என்பது மாறிக்கொள்ளக்கூடியது. இன்றைக்கு நான் இந்துவாக இருக்கலாம், நாளைக்கு நான் கிறித்துவனா மாறலாம். கிறித்துவனா மாறின ஒருத்தன் நாளைய மறுநாள் இஸ்லாமியனா மாறலாம். இஸ்லாமியனா மாறின ஒருத்தன் அதுக்கு அடுத்த நாள் புத்திஸ்டா மாறலாம். அது அவரவர்களுடைய விருப்பம். கேரள மாநிலம் என்பது ஒரு தூய்மையான, ஒரு நேர்மையான ஒரு மாநிலம், மனிதநேயமிக்க ஒரு மாநிலம், அதிகம் படித்தவர்கள் வாழுகிற ஒரு மாநிலம். அந்த மாநிலத்தில் அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த ஈனத்தனமான ஒரு செயலை திரைப்படமாக காட்சிப்படுத்தி அதை மக்களிட்ட கொண்டு போக முயற்சி பண்ணி தோத்து போன ஒரு திரைப்படத்துக்கு இன்றைக்கு தேசிய விருது கொடுத்து அங்கீகரிச்சிருக்கிற பாரதிய ஜனதா கட்சியை, ஒன்றிய அரசை cholan sol veechu சார்பில் வன்மையாக கண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.